SHEIKH HASINA இந்தியாவில் தஞ்சம் புகுந்து, இவங்க அந்த அம்மா எங்கே இருக்காங்கன்னு தெரியல, ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது அவருடைய இடம். நீண்ட நாள் இந்தியாவில் தங்கியிருப்பது, SHEIKH HASINA இந்தியாவில் தங்கியிருப்பது பங்களாதேஷ்க்கு இந்தியாவுக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் நாங்கள் அவரை நாடு கடத்த வேண்டும் என்று கோரினால் இந்தியா அனுப்பி தான் ஆகணும். இப்போ வந்து அங்கே இந்தியர்கள் தாக்கப்படுகிறார்கள் என்ற செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் அங்கே அதிகமாக நடப்பதாக ஐக்கிய நாடுகள் மன்றம் யுனைடெட் நேஷன்ஸே அங்கே சொல்லுது. ஆனால் மோடி அரசும் முகமது யூனிஸ் அரசும் இனிமே நிலைமை கையை விட்டு போகக்கூடாது, எவ்வளோ சீக்கிரம் நார்மல்சி வருதோ அவ்வளோ சீக்கிரம் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. இந்தியாவுக்கு பங்களாதேஷ் எவ்வளவு தேவையோ பங்களாதேஷுக்கும் இந்தியா தேவை. வடகிழக்கு மாநிலங்களில் செயல்படக்கூடிய நிறைய தீவிரவாத அமைப்புகளில் வந்து SHEIKH HASINA ஒடுக்கினார். இப்போ அவங்கெல்லாம் மறுபடியும் துளிர்ப்பாங்களோ என்கின்ற ஒரு கவலை இந்தியாவுக்கு இருக்கிறது. அப்படி வந்தாங்கன்னா அது ரொம்ப பெரிய பிரச்சனையாகும். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, மோடி கவர்மெண்ட்டுக்கு நிம்மதி கொடுக்கக்கூடிய விஷயம், SHEIKH HASINA இந்தியாவில் தங்கி இருப்பதை பற்றி பெரிய அளவில் பங்களாதேஷ் கவலை கொள்ளவில்லை. இது வரைக்கும் அவங்க வந்து திரும்ப அனுப்புங்கன்னு கேட்கல. ஆனால் ரொம்ப நாள் அந்த அம்மா இங்கே தங்கி இருந்தாங்கன்னா அது பிரச்சனையாகும்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நன்றாக இருக்கிறேன்.
நிச்சயமா சார். இப்போ பங்களாதேஷ் விவகாரம் தொடர்பாக நம்ம கடந்த முறை வந்து பேசியிருந்தோம். பல்வேறு விஷயங்களை அதில் இருக்கக்கூடிய சில நிதர்சன உண்மைகளையும் வந்து நீங்கள் கடந்த முறை வந்து பேசியிருந்தீங்க. பல்வேறு வியூகங்கள் இந்த விவகாரத்தில் வைக்கப்பட்டுச்சு. குறிப்பாக இந்தியாவில் பங்களாதேஷனுடைய பிரதமர் இருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய அளவில் ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தும் இந்தியாவுக்கு பிற்காலத்தில் அப்படின்ற பார்வை வைக்கப்படுது. இன்னொரு பக்கம் இந்த நெருக்கடியை பங்களாதேஷ்லேருந்து இருக்கக்கூடிய இப்போ போராடக்கூடிய மக்கள் மூலியமாக கூட அந்த நெருக்கடி ஏற்படலாம் அப்படின்ற மாதிரியான பார்வை வைக்கப்படுது. இதில் வந்து இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸில் இந்த பார்வைகள் அப்படின்றது சரியான நினைக்கிறீங்களா?
அதாவது இப்போ இந்த முடிஞ்சு கிட்டத்தட்ட 10 நாளைக்கு மேலே ஆகுது பங்களாதேஷ் பிரதமர் SHEIKH HASINA இந்தியாவில் தஞ்சம் புகுந்து, இவங்க அந்த அம்மா எங்கே இருக்காங்கன்னு தெரியல, ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது அவருடைய இடம். பங்களாதேஷில் வந்து இன்றைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்னென்னா, பங்களாதேஷில் ஒரு இடைக்கால அரசு இருக்குது. அந்த இடைக்கால அரசில் ஒவ்வொரு துறைக்கும் ஆலோசகர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதில் ஹொசைன் என்று சொல்லக்கூடிய ஒரு வெளியுறவுத்துறைக்கான ஆலோசகர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவில் SHEIKH HASINA நீண்ட நாள் தங்கி இருப்பது எங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது. நீண்ட நாள் இல்லை, இந்தியாவில் தங்கியிருப்பது, ஷேக் ஹசீனா இந்தியாவில் தங்கியிருப்பது பங்களாதேஷ்க்கு இந்தியாவுக்கும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் நாங்கள் அவரை நாடு கடத்த வேண்டும் என்று கோரினால் இந்தியா அனுப்பி தான் ஆகணும். ஏன்னா இது ஏற்கனவே நம்ம பேசும்போது நம்மளே பேசணும். இந்த அம்மா இந்தியா தப்பிச்சு வந்த அடுத்த நாள் Bangladesh Supreme Court Bar Association உங்களுக்கு நினைவு இருக்கும், இந்தியா நாடு கடத்தணும்னு ஒரு கோரிக்கை வச்சாங்க. அஃப்கோர்ஸ் பார் அசோசியேஷன் ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி. இங்கே ஒரு இடைக்கால அரசு வந்துடுச்சு. முகமது யூனுஸ் பிரதமராக பதவி ஏற்றிருக்காரு. மோடி கூட அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அந்த இடைக்கால அரசு அதிகாரப்பூர்வமாக அந்த அரசு வந்து ஷேக் ஹசீனாவை தங்கள் நாட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கவில்லை. அந்த கோரிக்கை வராத வரையில் மோடி அரசுக்கு நெருக்கடி இல்லை. ஒருவேளை அங்கே அந்த அந்த கோரிக்கை எழுமையானால், ஏன்னா அவருக்கு கடைசி ஒரு மாத காலத்தில் அவருடைய ஆட்சியில் வந்து வன்முறை தலைவிரித்தாடியது, காவல்துறை இராணுவத்தோட அத்துமீறல்கள் ரொம்ப அதிகமாக இருந்தன, துப்பாக்கி சூட்டில் பலர் கொல்லப்பட்டார்கள். அதிகாரப்பூர்வ கணக்குப்படியே 400 பேருக்கு மேல், 1000 பேர் மேலே செத்துருப்பாங்கன்றாங்க. ஆகவே இதுவையெல்லாம் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களாக கருதப்பட்டு அவங்க வந்து ஷேக் ஹசீனாவை வந்து இந்தியாவிலேருந்து இப்போ நாடு கடத்தணும்னு ஒரு கோரிக்கை வச்சாங்கன்னா அது இந்தியாவுக்கு பெரும் தலைவலியாக உருவெடுக்கும். இப்போ வந்து அங்கே இந்தியர்கள் தாக்கப்படுகிறார்கள் என்ற செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக இந்துக்கள் மீதான தாக்குதல்கள் அங்கே அதிகம் நடப்பதாக ஐக்கிய நாடுகள் மன்றம் யுனைடெட் நேஷன்ஸே அங்கே சொல்லுது. ஆனால் மக்கள் உயிரை கொடுத்து இந்துக்களை, இஸ்லாமியர்களும் குறிப்பாக இஸ்லாமிய இளைஞர்கள், மாணவர்கள், இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்திய பங்களாதேஷ் மாணவர்கள், பெரும்பாலானவர்கள் இஸ்லாமியர்கள், அவர்கள் வந்து மிகப்பெரிய முயற்சி எடுத்து இந்துக்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால் வந்து இப்போ பெரிய அளவில் வந்து இந்தியாவுக்கு அது பிரச்சனையாக உருவெடுக்கலை. ஒரு மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது, இந்தியா வந்து ஷேக் ஹசீனா தான் இந்தியாவோட சேஃப் பெட். அவங்க பதவி விலங்கினது மோடிக்கு பிடிக்கல, இந்தியாவுக்கு பிடிக்கல. ஆனால் முகமது யூனுஸ் பதவி ஏற்றப்போ மோடி வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்கார். ஏன்னா அது வந்து பங்களாதேஷோட உறவு நமக்கு தேவை. பங்களாதேஷ் வந்து இந்தியாவுக்கு எதிரான உணர்வு அந்த மக்கள்கிட்ட அதிகமாக இருந்தாலும் அவங்க இது வரைக்கும் ஷேக் ஹசீனாவை நாடு கடத்துன்னு கேட்கல. இந்தியா வந்து ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா வந்து ஒரு 5 பேர் கொண்ட குழு அமைச்சிருக்காங்க, அங்கே இருக்க இந்தியர்களை இந்துக்களை பாதுகாக்கணும்லாம். அதுக்கு அங்கே கடுமையான எதிர்ப்பு வந்திருக்குது. ஆனால் அது ஒரு கட்டத்தை தாண்டி போல. ரெண்டு தரப்புமே வந்து நிலைமை மோசமடையாமல் இருக்கணும்னு விரும்புகிறாங்க. இந்தியாவும் சரி பங்களாதேஷும் சரி. மோடி அரசும் முகமது யூனுஸ் அரசும் இனிமேல் நிலைமை கையை விட்டு போகக்கூடாது, எவ்வளோ சீக்கிரம் நார்மல்சி வருதோ அவ்வளோ சீக்கிரம் நல்லதுன்னு நினைக்கிறாங்க. இந்தியாவுக்கு பங்களாதேஷ் எவ்வளவு தேவையோ பங்களாதேஷுக்கும் இந்தியா தேவை. ஏன்னா பங்களாதேஷுக்கு கிட்டத்தட்ட 2000 மெகாவாட்டுக்கு மேலே வந்து அதானியோட பவர் ப்ராஜெக்ட்ஸ்லேருந்து தான் அங்கே போகுது. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இந்திய நிறுவனங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அங்கே இருக்குது. இந்தியாவுக்கு ரொம்ப பெரிய சிக்கல் என்னென்னா 4000 கிலோமீட்டர் பங்களாதேஷ் பார்டர் இருக்குது. இந்தியாவோட 4 வடகிழக்கு மாநிலங்கள் அஸ்ஸாம், திரிபுரா, மேகாலயா, மிசோராம் வந்து பங்களாதேஷோட ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்குங்க. வடகிழக்கு மாநிலங்களில் செயல்படக்கூடிய நிறைய தீவிரவாத அமைப்புகளில் வந்து ஷேக் ஹசீனா ஒடுக்கினார். இப்போ அவங்கெல்லாம் மறுபடியும் துளிர்ப்பாங்களோ என்கின்ற ஒரு கவலை இந்தியாவுக்கு இருக்கிறது. அப்படி வந்தாங்கன்னா அது ரொம்ப பெரிய பிரச்சனையாகிடும். அதனால் நமக்கு வந்து இந்தியாவோட பல ஆயிரக்கணக்கான முதலீடுகள், இந்திய நிறுவனங்களின் முதலீடுகள் பங்களாதேஷில் இருக்குது. அதனால் இந்தியாவுக்கு வந்து பங்களாதேஷோட நெருக்கமான உறவு கண்டிப்பாக தேவை. ஷேக் ஹசீனா என்ற ஒற்றை நபரை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து பங்களாதேஷோட உறவை வந்து கட்டமைக்க முடியாது.
ஏன்னா இது அவங்க நீங்கள் என்ன சொன்னீங்கன்னாலும் அது பங்களாதேஷோட உள்நாட்டு பிரச்சனை, அதை இந்தியா ஒன்றும் தீர்மானிக்க முடியாது.
இல்லை, இந்தியா ஏற்கனவே சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு தான், உங்களை முன்னாடி அவங்களுடைய உள்நாட்டு பிரச்சனை அப்படின்னு.
அது அவங்க உள்நாட்டு இன்டர்னல், அவங்களோட உள்நாட்டு பிரச்சனை. அதனால் நம்ம வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிலைமை கையை மீறி போகாமணும்னு பார்க்குறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்தியா மீது மக்களுக்கு எவ்வளோ கோபம் இருந்தாலும், இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு இந்தியா இல்லைன்னா பங்களாதேஷ் இல்லை. இந்தியா அமெரிக்காவை விட சீனாவை விட பங்களாதேஷோட அன்றாட பொருளாதாரத்தில் நீக்கமர பின்னி பிணைந்த ஒரே நாடு இந்தியா. ஆகவே எல்ஐசிக்கு அங்கே அலுவலகம் இருக்குது. ஃபார் your kind information, டாக்காவில் நம்முடைய எல்ஐசிக்கு அங்கே அலுவலகம் இருக்குது. அந்த அலுவலகம் ஒரு 4-5 நாள் மூடிட்டு இப்போ நேற்று என்னமோ தான் திறந்துருக்காங்க. இந்த செய்தியெல்லாம் ரொம்ப பேருக்கு தெரியாது. அப்போ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அங்கே இந்தியாவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆகவே இருதரப்பும் வந்து தங்களுடைய எல்லைகளை மீறாமல் பார்க்கணுன்றாங்க. ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, மோடி கவர்மெண்ட்டுக்கு நிம்மதி கொடுக்கக்கூடிய விஷயம், ஷேக் ஹசீனா இந்தியாவில் தங்கி இருப்பதை பற்றி பெரிய அளவில் பங்களாதேஷ் கவலை கொள்ளவில்லை. இது வரைக்கும் அவங்க வந்து திரும்ப அனுப்புங்கன்னு கேட்கல. ஆனால் ரொம்ப நாள் அந்த அம்மா இங்கே தங்கியிருந்தாங்கன்னா அது பிரச்சனையாகும். எவ்வளவு விரைவில் ஷேக் ஹசீனா இந்தியாவை விட்டு வெளியேறுகிறாரோ அவ்வளவு தூரம் இந்தியாவுக்கு நல்லது. அதுதான் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை.
சரி சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் எடுத்ததற்கு மிக்க நன்றி.